வணக்கம். இன்றைக்கு நாங்கள் காளான் பொரியல் ஒன்று தான் செய்ய போகிறோம். இப்போ இது செய்கிறதுக்கு முதல்ல இதுக்கு ஒரு தூள் ஒன்று அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். அதுக்கு ஒரு மேசக்கரண்டி மிளகு, இதோட அரை மேசக்கரண்டி நச்சீரகம், அரை மேசக்கரண்டி பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மூன்று நிமிஷம் வறுத்து கொள்ளுவோம். இப்போ இது வறுக்கேக்க நெருப்பை நல்லா குறைச்சி வச்சு வறுத்து கொள்ளுங்க. இப்போ இது எனக்கு வறுபட்டு வந்துட்டுது. இது வறுபட்ட இதை நல்லா ஆற விட்டு கொள்ளுவோம். இதில் அரைக்கிற முழுதும் இந்த பொரியலுக்கு சேர்க்கிறதில்ல, இதில் கொஞ்சம் தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இது ஆறி வந்துட்டுது. இதை நல்ல மாவாக அரைச்செடுத்து கொள்கிறேன். இப்போ இதை அரைச்செடுத்துட்டேன். இனி நாங்கள் இந்த பொரியலை செய்ய தொடங்க போகிறோம். நான் சட்டியில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு எண்ணெய் சேர்க்க கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு மூன்று மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. இதில் வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்து கொஞ்சம் சின்னனாக வெட்டிட்டு வதக்கி கொள்ள போகிறேன். இது இந்த வெங்காயம் ஒரு அரைப்பதம் அளவுக்கு முதல் வதங்கி வரட்டும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இப்போ இது வதக்கிக்க நான் இதில் பெருஞ்சீரகம் எதுவும் சேர்க்கையில், இதெல்லாம் தூளாக அரைச்சி வச்சிருக்கிறோம். அதில் இருந்து நாங்கள் பிறகு இதுக்கு சேர்த்து கொள்ளலாம். இப்போ எனக்கு இந்த வெங்காயம் ஒரு அரைப்பதம் அளவுக்கு வதங்கி வந்துட்டுது. இப்படி வதங்கினா பிறகு இதோட உள்ளி சேர்த்துக்கொள்ளணும். உள்ளி இதுக்கு கொஞ்சம் பெருசாக சேர்த்துக்கொள்ளுங்க. இப்படி பெருசாக சேர்க்க அந்த பொரியலில் இப்போ நாங்கள் சாப்பிடக்க நல்லா இருக்கும். அதால் கொஞ்சம் பெருசாக ஒரு மூன்று நாலு உள்ளி பல் எடுத்து வெட்டிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இதுவும் சேர்த்து ஓரளவு வதங்கி வரட்டும். இப்போ எனக்கு உள்ளி வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. இதில் நீங்கள் இந்த தூளை சேர்க்கும் முதல் உள்ளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி இருக்கணும். இப்படி வதங்கி வந்த பிறகு இதுக்கு நான் இப்போ தூளை சேர்க்குறேன். தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதில் நான் தனி மிளகாத்தூள் அரை மேசக்கரண்டி அளவு சேர்த்துருக்கிறேன். ஓட அந்த நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற தூளில் இருந்து ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது ரெண்டும் சேர்த்து அந்த எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம். அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டு கொள்ளணும். நல்லா அந்த பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நாங்கள் இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க போகிறோம் இல்லை இன்றைக்கு. இப்படியே எல்லாம் சேர்ந்து வதங்கி வரட்டும். இது இப்படி எல்லாம் வதங்கி எல்லாம் வந்தால் பிறகு தான் நாங்கள் இதுக்கு காளானை சேர்த்துக்கொள்கிறோம். இதுக்கு நான் இன்றைக்கு சேர்க்குற காளான் நானூறு கிராம் இதில் இருக்குது. ஏற்கனவே எல்லாம் கழுவி வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இது வெட்டேக்கு கொஞ்சம் பெருசாயே வெட்டி கொள்ளுங்கோ. இதை நீ இதில் வதங்கி பொரிஞ்சு விரைக்க நல்லா சின்னனாக வந்துடும். இப்போ சேர்க்க சட்டியில் பாருங்க நிரம்பவாக இருக்குது. அதுக்கு இனி நாங்கள்லாம் பொரிஞ்சு விரைக்க இதில் கொஞ்சமாக வந்துடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு எல்லாம் சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டு கொள்ளுவோம்.
நாங்கள் இந்த காளான் பொரியல் செய்யக்க ஒரு நாள் தண்ணி சேர்க்கக்கூடாது. மற்றது மூடியை போட்டுட்டு இதை நாங்கள் அவிய விட போகிறோம். அவிய விடக்க அடுப்பை அடுப்பில் நெருப்பை நல்லா கூட்டி விட்டு கொள்ளணும். இப்போ இதுக்கு மூடியை போட்டு இது கொஞ்ச நேரம் அவியட்டும். இடையில திறந்து பார்ப்போம் எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லி இடையில உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ இது நான் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு தான் இப்போ விட்டுருந்துருப்பேன். இப்போ பாருங்கள், திறந்து வரைய பார்க்க தெரியுது உங்களுக்கு நிறைய தண்ணி வர தொடங்கிட்டுது. இதை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த தண்ணி நல்லா இந்த தண்ணியில் இல்லாமல் அவிஞ்சு வத்தி நல்ல ஒரு எண்ணெய் தன்மைக்கு வரணும். இதில் காளான் நல்லா அவிஞ்சு அந்த பொரியிற மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு விடணும். இப்போ இது ஒரு முக்கா பதம் அளவுக்கு காளான் அவியிற அளவுக்கு திருப்பி மூடியை போட்டு விட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ எனக்கு காளான் ஒரு முக்கா பதம் அளவுக்கு அவிஞ்சு வந்துட்டுது. முதல் கீழே இருந்தது தண்ணி தன்மையாக இருந்தது. இப்போ பாருங்கள் கொஞ்சம் எண்ணெய் தன்மை மாதிரி இருக்குது. இப்படி இருக்க இதில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுக்குறதுக்காக குடமிளகா வெங்காயம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இந்த நேரத்தில் சேர்த்தோம்டாத்தான் அது பிறகு எங்களுக்கு சாப்பிடக்க கொஞ்சம் கடிபடக்க நல்லா இருக்கும். நீங்கள் முதல் சேர்த்தீங்கன்னு சொன்னால் அவிஞ்சு கொஞ்சம் நசீர தன்மைக்கு வந்துடும். இது கொஞ்சம் அரைப்பதம் அவிஞ்சாலே காணும். இந்த நேரம் குடமிளகா சேர்த்துருக்கிறேன். இதோட கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் பெருசாக வெட்டி சேர்த்துக்கொள்ளுங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கிறேன். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இனி அந்த நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற அந்த தூள் அரைச்சி வச்சுக்கிறோம், அதில் இருந்தும் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து கலந்து போட்டு இனி மூடி போட தேவையில்லை. இப்படியே கிடக்கிட வதக்கி வதக்கி விட்டுக்கொள்ளுவோம். இனி நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் இதை நல்லா அந்த எண்ணெயில் பொரிய விடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கீழே நல்லா அந்த சட்டியில் ஒட்டி பிடிக்கிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு இடக்கிட கிளறி விட்டு விட்டுக்கொள்ளுவோம். இந்த காளான் பொரியல் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆனால் நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்த விட்டு நல்லா பொரிய விட்டீங்கன்னு சொன்னால் இது புட்டோடையெல்லாம் சாப்பிட நல்லா இருக்கும். இந்த நேரம் உப்புங்கானாட்டில் உப்பையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இடக்கிட நல்லா கிளறி விட்டுக்கொள்ளுங்க. பாருங்க, இப்போ எனக்கு அளவாக இது நல்லா தண்ணியெல்லாம் வற்றி அந்த காளானை பார்க்கவே தெரியுது உங்களுக்கு, நல்லா சுருங்கி பொரிஞ்சு வந்துட்டுது. கரண்டியால் எடுத்து பாருங்க, பார்க்க தெரியும் கீழே இப்படி கொஞ்சம் அந்த ஒட்டுப்படுற மாதிரி இப்படி இருக்கணும், அந்த எண்ணெய் தன்மையாக இருக்கும். இந்த நேரம் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளலாம். இப்போ நாங்கள் சுவையான காளான் பொரியல் செய்துட்டோம். உங்களுக்கும் இப்படி செய்ய பிடிச்சிருந்துன்னு சொன்னால் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.